இதற்காக தானே தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் இவ்வளோ ஆவலாக காத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ சன் பிக்சர்ஸ் நிறுவனம் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது அது ஆடியோ லான்ச் பற்றிய அறிவிப்பு தான். காத்திருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆடியோ லான்ச் கிடையாது, அதுக்கும் மேலே அப்படின்னு சொல்லி இப்போ சன் பிக்சர்ஸ் நிறுவனம் ஒரு வீடியோவை வெளியிட்டு அதிர வச்சுருக்காங்க. வழக்கமாக ஆடியோ லான்ச் தானே நடக்கும், இது என்ன அதுக்கும் மேலே அப்படின்னு சன் பிக்சர்ஸ் சொல்கிறாங்க அப்படின்னு சில பேருக்கு குழப்பமாக இருக்கலாம். அதாவது இது வந்து ஆடியோ லான்ச் தான் அப்படின்னாலும் அதுக்கும் மேலே சில விஷயங்கள் நடக்க போகுது. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் சினிமா ஃபீல்டுக்கு வந்து 50 வருஷம் ஆச்சு இல்லையா? அந்த 50வது வருஷத்தை கொண்டாடும் விதமாகவும் இந்த விழா இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு தான் அது. மொத்தத்தில் தலைவரோட ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம் காத்திருக்கு. அது எப்போ எங்கே நடக்க போகுது அப்படிங்கிற அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை விரைவில் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிட போகிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே தலைவரை பற்றிய செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.